நடிகை மீனா பாஜகவில் ஒரு பெரிய பதவியில் இணைய போகிறதாக செய்திகள் வெளிவந்துள்ளது. நடிகை மீனா குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்காரை நேரில் சந்தித்து பேசியிருப்பது அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதையடுத்து மீனா அரசியலில் காலெடுத்து வைக்கப் போகிறார்களா? பாஜகவில் இணைய போவதன் காரணம் என்ன? மத்திய அமைச்சராக பதவி வரப்போகிறது என்றெல்லாம் பலவாறு செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. அது மட்டுமின்றி இவர் இப்பொழுது எதற்காக அரசியலில் சேர வேண்டும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தேர்தல் களத்தில் நடிகர் நடிகைகள் வருவது புதிது ஒன்றுமில்லை. அதிமுகவில் 2011 கூட்டணி வைத்த விஜயகாந்தை விமர்சிக்க சிங்கமுத்துவை பிரச்சாரத்திற்கு இறக்கினார்கள். திமுகவுக்கு வடிவேலு பிரச்சாரம் செய்ததால் வடிவேலுவை விமர்சிக்க வடிவேலு கூட நடித்த சிங்கமுத்துவை கொண்டு வந்தார்கள். இதனால் திமுக வடிவேலு இருவரையுமே விமர்சனம் செய்ய முடியும். அதுபோலவே சினிமாவிலிருந்து நடிகர் நடிகைகளை பிரச்சாரத்தில் போட்டி போட்டு இறக்கிவிடுவது அனைத்து கட்சிகளிலும் இருக்கக்கூடிய விஷயம்தான். அதற்காக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு பதிலடி கொடுக்கவே மீனாவையும் பிரச்சாரத்திற்கு பாஜக பயன்படுத்தலாம் என்ற செய்திகளும் இப்பொழுது வெளிவந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவரான விஜய் அவர்களுக்கு நிகரான நடிகரை பிரச்சாரத்திற்கு கொண்டு வந்தால் மட்டுமே அது சரியான ஒப்பீடாக இருக்கும் எனவும் கூறி வருகிறார்கள். அது மட்டுமின்றி மீனா அவர்களுடைய அம்மா காங்கிரஸில் இருந்த செய்தியும் ஒன்று இப்பொழுது வைரலாகி கொண்டிருக்கிறது. மீனாவின் அம்மா பெயர் ராஜ் மல்லிகா. நடிகையாக இருந்த மீனாவின் அம்மா பிறகு காங்கிரஸ் கட்சியில் பங்காற்றியுள்ளார். மீனா குழந்தை நட்சத்திரமாக இருந்தபோதே அவருடைய அம்மா கட்சியில் இருந்தது மீனாவுக்கு இன்னும் ஒரு பக்கபலமாக இருக்கும் எனவும் செய்திகள் வெளிவந்துள்ளது. மீனாவிற்கு அரசியல் களம் ஒன்றும் புதிதல்ல என்றும் இப்பொழுது பல செய்திகள் வெளிவந்துள்ளதால் மீனா பிஜேபியில் இணைய போகிறார்களா, அவர்களுக்கும் எந்த பதவி கொடுக்கப்படும் என்ற கேள்வியும் இணையத்தில் கேட்கப்படுகின்றன.